Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் முப்பத்தி மூன்று. உன்னால உலகம் அழகாச்சு. அன்று ஆத்வியுடன் தங்கிய யாழ் விழித்ததும் அவனுக்கு முன்னால் எழுந்தவள் குளித்து முடித்துவிட்டு காஃபியை ஆர்டர் செய்து காஃபி கப்புடன் பால்கனியில் நின்று கொண்டு இருந்தாள். உறக்கத்திலிருந்து விழித்த ஆத்வி அவள் அருகில் யாழ் இல்லாததை பார்த்தவன் எழுந்து வர யாழ் பால்கனியில் காஃபி கோப்பையுடன் நின்று கொண்டிருக்க அவள் பின்னால் வந்து அணைத்தவன் குட் மார்னிங் டி ராட்சசி என்று சொல்லவும் குட் மார்னிங் என்று சொல்லிக்கொண்டே யாழ் காஃபியை ருசித்துக் கொண்டே இருக்க அவளின் ஈர கூந்தலில் தன் முகத்தை புதைத்தவன் கூந்தலின் வாசத்தை சுவாசிக்க என்னடா பண்ற என்று யாழ் கேட்கவும் உம் பார்த்தா தெரியல ரொமான்ஸ் பண்ற என்றான் ஆத்வி. அவள் குடித்துக் கொண்டிருக்கும் எச்சில் காஃபியை அவனும் சுவைக்க தான் இத்தனை நாள் காத்திருந்த அந்த தருணம் கண்முன்னே நிகழ்ந்து கொண்டு இருக்க அதை யாழின் மனம் அணு அணுவாக ரசித்துக் கொண்டு இருந்தது. முதலில் தேநீரை சுவைத்தவன் பிறகு காதலும் ஊடலும் பெண் அவளை கட்டி போட தன் மன்னவனின் சிறையில் இருந்து விரும்பி சிறைப்பட்டு கிடந்தாள் பேதையவள். காகிதம் போலே உன்மேலே ஓவியம் வரையும் நாகமானேன், மோகத்தில் பெண்ணே உன்னாலே முத்தங்கள் வாழும் முகமானேன். இலைமரவில் மலர்ந்திருந்தோம், மலை துளியாய் கலந்திருந்தோம், இலையின் மலரில் கைரேகை, இமைகள் யாவும் மயில் தோகை, ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் ஆனந்த வன்மம் மறவேன. மழலை போலவே மடியில் தவந்த மயக்கம் தீரவே இல்லையே, இரண்டு பேருமே இனிமேல் யாரோ இறைவனின் கைகளில் பிள்ளைதானே. கண்மணி பூ பூக்க காதல் விதையானோம், காமன் நாட்குறிப்பில் காதல் கதையானோம். பூவின் மீது கூத்தாடும் போதை வந்து போலானேன், புல்லின் மீது பூமியைப் போல் உந்தன் பாரம் நான் கண்டேன். கூடல் முடிந்து தன்னவனின் நெஞ்சில் படர்ந்து கிடந்த யாழின் நெற்றியில் முத்தமிட்டவன் யாழ் டிக்கெட் புக் பண்ணிட்டேன்டி, ஈவினிங் ரெடி ஆயிட்டு கிளம்பணும் என்று சொல்ல சட்டென்று எழுந்தவள் ஏண்டா என்ன கேட்காம புக் பண்ண என்று கேட்கவும் ஏன் அதுல என்ன பிரச்சனை என்று கேட்டான் ஆத்வி. நீ லூசு, நான் ஒர்க் பண்ற ஆபீஸ்ல ப்ராப்பரா ரிசைன் பண்ணணும் என்றதும் அதானே அது ஒன்னும் பிரச்சனை இல்லடி, பார்ட் டைம் தானே பாத்துக்கலாம் என்றான். அது மட்டும் இல்லடா, அங்க விபின் சித்துவுக்கும் ஜாபுக்கு பேசியிருந்தேன் என்றாள் யாழ். ஆரம்பிச்சிட்டியா, ஏன்டி எப்ப பார்த்தாலும் அடுத்தவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவனை பார்த்து முறைத்த யாழை பார்த்தவன் சரிடி நான் ஒன்னும் சொல்ல சொல்லல, திரும்பவும் ஆரம்பிச்சிடாத சரியா என்றதும் சரி நான் கிளம்புறேன், போயிட்டு அப்படியே ஆபீஸ் போயிட்டு அவனுங்களுக்கு இன்ட்ரோ கொடுத்துட்டு ரூமுக்கு போயிட்டு பேக் பண்ணி வச்சிடுறேன் என்று சொல்லி யாழ் எழ மீண்டும் அவளை பிடித்து இழுத்து தன் வசமாக்கியவன் ஏண்டி இப்படி இருக்க, கொஞ்சம் கூட நீ மாறவே இல்லை என்றான். அவனை பார்த்து புன்னகைத்தவள், உம் நான் அப்படித்தான் என்று சொல்லி அவன் கன்னத்தில் முத்தமிட்டு அங்கிருந்து கிளம்பியவள் சித்து மற்றும் விபினை தயாராக இருக்க சொல்லி தகவல் அனுப்பிவிட்டு தனது அறைக்கு சென்றாள். அங்கு சென்றதும் சித்து மற்றும் விபினுடன் தனது அலுவலகத்திற்கு சென்றவள் அங்கு அவர்கள் இருவரையும் அறிமுகப்படுத்திவிட்டு, நீங்க ப்ராப்பரா இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, கண்டிப்பா இங்க ஜாப் கிடைச்சிரும், வேற நல்ல ஜாப் கிடைக்கிற வரைக்கும் இதுல இருங்கடா, நான் உள்ள ஹெச்ஆர் டீம்ல உள்ள என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டேன் என்று சொல்லவும் thanks யாழ் என்று சித்து சொல்ல விபின், சரி யாழ் நீ இன்டர்வியூ அப்போ இருக்க மாட்டியா என்று கேட்க, இல்லடா நான் கிளம்புறேன், இன்னைக்கு நைட்டு பிளைட் என்று சொல்லவும், ம் சரி பத்திரமா போயிட்டு வா என்று சொன்னான். சரி நான் ரூமுக்கு போய் பேக் பண்றேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து உற்சாகமாக ஓடிய யாழை வலியோடு பார்த்து கொண்டு நின்றான் சித்து. அவனை கவனித்த விபின், டே சித்து என்ன ஆச்சு உனக்கு என்று கேட்க ஒண்ணுமில்லை என்று தலையாட்டவன் அங்கிருந்து தனது அறைக்கு சென்று விட்டான். தனது ஹாஸ்டலுக்கு சென்றவள் எல்லாவற்றையும் பேக் செய்ய மாலை நேரத்தில் தனது லக்கேஜுடன் ரெடியாகி வந்தவளை அழைத்து கொண்டு ஆத்வி ஏர்போர்ட்டிற்கு செல்ல சித்து மற்றும் விபின் அவர்களை வழியனுப்ப வந்தனர். சித்து ஆத்வியிடம், யாழ பத்திரமா பாத்துக்கோங்க, அவ உங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம் என்று சொல்லவும் ம் என்று சொல்லி சிரித்தவன், சித்து இங்க லவ் பண்ணாத மனுஷங்களே இல்ல, அப்படி ஒருத்தனுக்குள்ள உண்மையாவே லவ் வரலன்னா அவன் மனுஷனே இல்ல. அந்த லவ் சில பேருக்கு கை கூடலாம், பல பேருக்கு கிடைக்காம போகலாம். தோத்து போயிட்டோமேன்னு அந்த காதலை நினைச்சு வருத்தப்பட்டு அது மேல வெறுப்பு வந்து இனி இந்த லைஃப்குள்ள காதலுக்கே இடம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மள நாமளே வருத்திக்கிறதால யாருக்கு என்ன பிரயோஜனம்? இது ஒரு ஃபீலிங்ஸ், ஜஸ்ட் ஃபீல் that. முடியாத காதல் தான் உலகத்திலேயே ரொம்ப அழகானது, உங்க காதல் மாதிரி என்று சொல்லி புன்னகைக்க தான் யாழ் மேல் கொண்ட காதல் ஆத்விக்கு தெரிந்ததை எண்ணி ஆத்வியின் முகத்தை பார்க்க முடியாமல் குனிந்து கொண்டான் சித்து. சித்துவின் நிலையை கவனித்த ஆத்வி, யாழ் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா சித்து, நீங்க இதுல கில்ட்டியா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல, சீக்கிரம் இதுல இருந்து வெளியே வாங்க, உங்களுக்கு உங்களோட லவ் உங்களை தேடிக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் உங்களை வந்து சேரும், நெக்ஸ்ட் டைம் உங்களை நான் மீட் பண்ணும்போது உங்களோட பெட்டர் ஆஃப் கூட இருப்பீங்க என்று சொல்லி புன்னகைக்க அவனை பார்த்து சிரித்த சித்து, உண்மையை சொல்லணும்னா she is very lucky Aadhvi sir, ஏன்னா நீங்க அவளுக்கு ஹஸ்பண்டா கிடைச்சதுக்கு என்று சொல்ல அவர்களுக்கு அருகில் வந்த யாழ் அதை கேட்டுவிட்டு ஆமா ஆமா சொல்லிக்கிட்டாங்க என்று சொல்ல என்று சொல்லி ஆத்வியை இடிக்க, சரி நீங்க கிளம்புங்க டைம் ஆயிடுச்சு என்று சொல்லி அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு தாயகத்திற்கு புறப்பட்டனர் ஆத்வியும் யாழும். விமானத்தில் ஆத்வியின் அருகில் உட்கார்ந்த யாழ், டேய் நான் ஒன்னு சொல்லுவேன் திட்டக்கூடாது என்று சொல்ல ஆரம்பிச்சிட்டா. சரி என்ன என்று கேட்க, நான் எப்படிடா உங்களை எல்லாம் ஃபேஸ் பண்ண போறேன் என்று கேட்க அவள் கையை இறுக்கமாக கோர்த்து கொண்டவன், அதான் நான் உன் பக்கத்துல இருக்கேன்ல பாத்துக்கலாம் என்று சொல்ல அவள் பதட்டமாக உட்கார்ந்திருக்கவும் சட்டென யாழின் கன்னத்தில் முத்தமிட்டான். டே இடியட், எல்லாரும் இருக்காங்கடா என்று சொல்லி அவனை லேசாக அடிக்க இருவரும் ஒரு வழியாக மறுநாள் காலையில் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து சேர்ந்தனர்.
இறங்கியதிலிருந்து யாழ் பதட்டமாகவே வந்தவளை பார்த்த ஆத்வி அவளை ரசித்துக் கொண்டே தனது உடைமைகளுடன் வந்து கொண்டே இருக்க அவர்களை பார்த்த வினோத் கையை காட்டவும் அவனை நெருங்கினர். அங்கு ஃபெரோஸ், சுமதி, பிரியா, சரண் நின்றிருக்க அவர்கள் அனைவரும் யாழை பார்த்து முறைத்து கொண்டு நிற்க யாழ் அப்படியே நின்று கொண்டே இருந்தாள். போய் பேசுடி என்று ஆத்வி சொல்ல உம் என்று மெல்லமாக அவர்களுக்கு அருகில் வந்த யாழ் ஃபெரோஸ் என்று அழைக்க புலேர் என்று ஃபெரோஸ் யாழின் வலது கன்னத்திலும் சுமதி இடது கன்னத்திலும் அறைய இரு கன்னத்திலும் கையை வைத்துக் கொண்டு அப்படியே அவர்களை பார்த்து கொண்டே நின்றாள் யாழ். அனைவரும் அவளை சூழ்ந்து கட்டிக்கொள்ள யாழிற்கு கண்ணிலிருந்து கண்ணீர் கொட்டியது. சாரிப்பா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது தப்புதான், சாரி, இது சொன்னா நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு தான் நான் சொல்லல என்று யாழ் சொல்லவும், நாங்க ஒத்துக்க மாட்டோம், ஆனா நீ அவரை லவ் பண்ணேன்னு சொல்லி இருந்தா நாங்க வேற ஏதாவது ஐடியா பண்ணிருப்போம்ல என்று சரண் சொல்ல, ஆமா நீ ஐடியா பண்ணி அது ஒர்க் ஒர்க் அவுட் பண்றதுக்குள்ள அவன் வேற யாரையாவது பார்த்து அக்ரிமெண்ட்டுக்கு ஓகே பண்ணிட்டானா அதுக்கு பயந்து தாண்டா என்று சொல்லவும் அவளை பார்த்து முறைத்தான் ஆத்வி. ஆத்வியை பார்த்தையால் சும்மா என்று கண்ணடித்தவள் தன் நண்பர்களிடம் சாரிடா என்று மீண்டும் சொல்ல, ஆல் is fair இன் லவ்டா விடுங்க என்றாள் பிரியா. அருகில் குழந்தை குழந்தையாலும் சத்தம் கேட்டு திரும்ப மயு ஒரு கை குழந்தையுடன் நின்று கொண்டு இருந்தாள். பெரோஸை பார்த்தையால் பாப்பா என்று கேட்க என் குழந்தைதான் என்று சொல்லவும் ஓடி சென்று மயுவின் கையில் இருந்த குழந்தையை தூக்கி கொண்டு முத்தமிட்டாள். மயுவிடம் நலம் விசாரித்தவள் பாப்பா பேர் என்ன என்று கேட்க யாழிலா என்று சொல்லவும் யாழின் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிய அவள் அருகில் வந்த ஆத்வி அவளின் கண்ணை துடைத்து விட்டு குழந்தையை வாங்கி கொண்டான். யாழ் தனது கழுத்தில் இருந்த செயினை கலட்டி அந்த குழந்தைக்கு போட்டு விட்டவள் பெரோஸை பார்த்து புன்னகைக்க அருகில் இருந்த பிரியா, பாரடியால் இந்த குட்டியாலும் உன்ன மாதிரியே செம்ம சேட்டை பண்ணுது என்றாள். சுமதியின் மேடு தட்டி இருந்த வைத்த பார்த்த யாழ், இ சுமதி எத்தனை மாசண்டி, உனக்கு எப்போ மேரேஜ் ஆச்சு என்று யாழ் கேட்க அருகில் நின்ற பிரியா, ஆமா நீ வர்ற வரைக்கும் எல்லாம் அப்படியே இருப்போமா என்ன என்றாள். பிரியாவை பார்த்த யாழ், அப்போ உனக்கும் என்று கேட்க எனக்கும் மேரேஜ் முடிஞ்சிருச்சு என்று சொல்லி வெக்கப்பட அப்ப சரண் என்றதும் அவனுக்கு இன்னும் ஆகல, இப்பதான் தேடிக்கிட்டு இருக்கோம் என்று சொல்ல சரண் முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டு இருந்தான். விட்ரா டானிக், நான் உனக்கு நல்ல பொண்ணு பாக்குறேன் என்று யாழ் சொல்லவும், ஆமா டானிக் டானிக்னு சொல்றீங்களே, சரணுக்கு ஏன் அந்த பேர் வந்து வச்சு வச்சீங்க என்று ஆர்த்தி கேட்க, அதுவா, அது ஒரு நாள் கிளாஸ்ல ஆல்கஹால் பத்தி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும் போது எனி டவுட்ஸ் ப்ரப்போசல் கேக்குறப்போ சரண் இருந்துச்சு, மத்த மத்த ஆல்கஹால்கள் எல்லாம் தண்ணி ஊத்தி குடிக்கிறோம், ஏன் பியர்ல மட்டும் தண்ணி ஊத்தி குடிக்கிறது இல்லைன்னு கேட்டானே ஒரு கேள்வி. உடனே கிளாஸ் ரூம் ஃபுல்லா ஒரே சிரிப்பு தான். அதுக்கு அவருக்கு டென்ஷன்ல அது டானிக் அதான்னு சொல்லிட்டு வந்து சேர்ந்திருக்குங்க பாரு என்று போயிட்டாரு. அப்பத்துல இருந்து இவனுக்கு டானிக்னு பேரு வச்சிட்டோம் என்று சொல்ல, இப்போ இந்த வரலாறு உனக்கு தேவையா, போ அங்க பாரு உன் தாத்தா எப்படி டெரரா நிக்கிறாருன்னு, போய் அவர்கிட்டயும் வாங்கி கட்டிக்கோ என்றான் சரண். அவரிடமிருந்து மெல்லமாக நடந்து சென்றாள். தாத்தா சாரி தாத்தா, என்னை மன்னிச்சிடுங்க என்று சொல்ல தாத்தா தன் முகத்தை திருப்பிக் கொண்டு நின்றார். யாழ் திரும்பி ஆத்வியை பார்க்க அவனும் தாத்தாவின் அருகில் வந்து, தாத்தா எங்களை மன்னிச்சிடுங்க தாத்தா என்று கேட்க ஆத்வியை பார்த்தவர், நீங்க என் பேத்திய திரும்ப அழைச்சிட்டு வந்ததாலதான் உங்க மேல இருந்த கோபம் போச்சு, இப்ப வந்து கூட உங்களுக்காக தான், அவளுக்காகலாம் இல்ல என்று சொல்லவும், ஹை அப்ப மன்னிச்சிட்டீங்களா தாத்தா என்று கேட்டு யாழ் தாத்தாவை கட்டி கொண்டாள். அங்கிருந்த வினோத், சரி வாங்க போதும், மன்னிப்பு கேட்டுட்டே இருந்தா வீட்டுக்கு எப்ப போறது என்று கேட்க வினோத்தை பார்த்தவள், ப்ரோ எப்படி இருக்கீங்க, வீட்டுல அண்ணி நல்லா இருக்காங்களா என்று கேட்க, எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா, சரி வாங்க என்று அவர்களை அழைத்து கொண்டு செல்ல நண்பர்களும் தாத்தாவும் அவர்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு சென்றனர். வீட்டிற்கு வந்த யாழ் ஆத்வி இருவரும் இருவருக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்து சென்றாள் சிவகாமி. வீட்டுக்குள் சென்றதும் தணிகாச்சலம் மற்றும் சிவகாமியிடம் சென்று ஆசீர்வாதம் வாங்கி கொண்ட யாழ், அங்கிள் என்று சொல்ல அவள் தலையில் கை வைத்து நல்லா இருமா என்று சொன்னார் தணிகாச்சலம். கோபமாக உட்கார்ந்திருந்த பார்வதி யாழை பார்க்க தன் முகத்தை திருப்பிக் கொண்டார் அவர். அவர் அருகில் சென்று மண்டியிட்டு உட்கார்ந்தாள் யாழ். சாரிமா என்று கேட்க, நீ ஒன்னும் என்கிட்ட சாரி எதுவும் கேட்க வேண்டியதில்லை என்றார் பார்வதி. மா என்று அவர் கையை பிடிக்க பார்வதி கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அதை துடைத்து விட்ட யாழ் பார்வதியை கட்டிக்கொள்ள, இனிமே இந்த வீட்டை மட்டும் போக மாட்டேல்ல யாழ் என்று பார்வதி கேட்கவும், போக மாட்டேம்மா, உங்களை விட்டு இனிமே எங்கேயும் போக மாட்டேன் என்று சொல்ல, சரி களைப்பா இருக்கீங்க, நீங்க போய் ஃப்ரெஷ் ஆயிடு ஃப்ரெஷ் ஆயிட்டு ரெஸ்ட் எடுங்க என்று சொல்லி யாழ் மற்றும் ஆத்வியை அனுப்பி வைத்தாள் பார்வதி. ஆத்வி தனது அறைக்கு செல்ல அருகில் நின்ற சாதியை பார்த்த யாழ், அக்கா நீங்க எப்படி இருக்கீங்க, பாப்பா எப்படி இருக்காங்க என்று கேட்க, எல்லாம் நல்லா இருக்கோமா, நீங்க இல்லாத இந்த வீடு வீடாவே இல்ல என்று சொல்லவும் அவளை பார்த்து புன்னகைத்தபடியே தனது அறைக்கு சென்றாள் யாழ். முதலில் சென்ற ஆத்வி களைப்பில் படுத்திருக்க அவர்களிடம் பேசிவிட்டு வந்த யாழ் அறைக்குள் சென்றதும் படுத்திருந்த ஆத்வியை பார்த்தவளுக்கு முதன் முதலில் ஆத்வியை அறைக்குள் சென்று பார்த்த அந்த நாள் ஞாபகத்திற்கு வந்தது. யாழ் அவன் அருகில் சென்று அவன் கன்னத்தில் கை வைக்க அவள் கையை பிடித்து இழுத்து தன்னோடு அழைத்து கொண்டவன், என்னடி பண்ற என்று கேட்க, ஃபர்ஸ்ட் இந்த ரூமுக்குள்ள வந்தல்ல அன்னைக்கு நீ இப்படிதான் படுத்திருந்தடா, உன் கன்னத்துல இருந்த காயத்தை லைட்டா தொட்டனா அந்த ஞாபகம் வந்தது என்று சொல்லவும், அப்புறம் என்று சொல்லி அவள் இதழ் அருகில் செல்ல அவன் இதழில் கை வைத்து தடுத்தவள், முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்றா என்றாள் யாழ். என்னடி வேணும், ஒரு நாளைக்கு நீ எத்தனை கேள்விதான் கேட்ப என்று சலித்து கொண்டான் ஆத்வி. சரி நான் வேலைக்கு போலான்னு இருக்கேன் என்று யாழ் சொல்ல, அதெல்லாம் போக வேணாம் என்றான் ஆத்வி. டேய் என்று யாழ் முறைக்க, முறைக்காதடி, நீ வெளியே எங்கேயும் போக வேணாம்னு தான் சொன்னேன், நமக்கே நமக்கே டேட்டா சயின்டிஸ்ட் தேவை, இப்போ ஏற்கனவே இருக்கிறவங்க பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ், நீ அவங்களுக்கு அசிஸ்டண்டா ஜாயின் பண்ணிக்கோ, அவங்க கிட்ட இருந்து நிறைய கத்துக்கோ, அதுக்கப்புறம் நீ நம்ம கம்பெனியை மெயின்டைன் பண்ணிக்கலாம் என்று சொல்லவும், நிஜமாவா என்று தன் குண்டு விழிகளை யாழ் உரட்ட, ஆமாண்டி என்றான் ஆத்வி.
அப்போ என் சேலரி எல்லாம் கரெக்டா கொடுத்துருவியா என்று யாழ் கேட்க, கரெக்டா தானே கொடுத்துடுவோம் என்று சொல்ல, வேணாண்டா என்று யாழ் தடுக்க, வேணுண்டி என்று அவளை நெருங்கினான். டே பட்டர், உனக்கு என்ன பாப்பா வேணுமா இல்ல தம்பி வேணுமா என்று யாழ் கேட்க, உன்னை போலவே ஒரு குட்டி ராட்சசி வேணும் என்றதும், ஆனா எனக்கு உன்னை போல ஒரு குட்டி பட்டர் வேணுமே என்றதும், அதுக்கு என்னடி ஒண்ணு இல்ல பத்து கூட பெத்துக்கலாம் என்றதும், சீ போடா என்று யாழ் வெக்கப்பட இவர்களது அக்ரிமெண்ட் கல்யாணம் அன்கண்டிஷனல் லவ்வாக மாறி காதல், ஊடல், கோபம், சண்டை, கூடல் என்று கலவையாக நாட்கள் நகர்ந்தது. சில மாதங்களுக்கு பிறகு மருத்துவமனையில் ஓர் அறையின் வெளியே ஆத்வி கையை பிசைத்து கொண்டு அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருக்க பார்வதி, தணிகாச்சலம் என்று எல்லோரும் பதற்றமாகவே உட்கார்ந்து இருந்தனர். யாழின் நண்பர்களும் ஹரி, மல்லிகா, ரங்கநாதன், வைபவ், யாழின் தாத்தா என்று அனைவரும் அந்த அறையின் கதவையே பார்த்து கொண்டு இருக்க சற்று நேரத்தில் உள்ளே இருந்து வந்த மயூர், மாமா கொஞ்சம் வாங்க என்று ஆத்வியை மட்டும் உள்ளே அழைத்து செல்ல அங்கு யாழ் பிரசவ வலியில் துடித்துக் கொண்டே இருந்தாள். பாருங்க மாமா, கொஞ்சம் கூட வலியை தாங்க மாட்டேங்கிறா, நீங்க ஏதாவது தைரியம் சொல்லுங்க என்று மயூர் சொல்ல அவளின் கையை பிடித்தவன், யாழ் கொஞ்சம் பொறுத்து கோடி என்று சொல்லவும் புளியர் என்று அவன் கன்னத்தில் அறைந்தவள், உனக்கு வந்தா தெரியும்டா, பிளீஸ்டா ஆபரேஷன் பண்ண சொல்லுடா, எனக்கு முடியலடா என்று கத்தினாள். அவளை பார்த்து புன்னகைத்தவன் அவள் நெற்றியில் முத்தமிட, சிரிக்கிற உன்னாலதாண்டா, பிளீஸ் ஆத்வி முடியலடா என்று மீண்டும் அழ ஆரம்பித்தாள். அவளை பார்த்த ஆத்வியின் கண்களும் கலங்க என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தான். அங்கிருந்த செவிலியர் மருத்துவரை அழைத்து கொண்டு வந்தவர், வலி அதிகமாயிடுச்சு டாக்டர், கூட்டிட்டு போலாமா என்று கேட்க, சார் நீங்க வெளியேறுங்க என்று ஆத்வியை வெளியே அனுப்பிய மருத்துவர் அவளை பரிசோதித்து விட்டு லேபர் வார்டை ரெடி பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு யாழை அழைத்து கொண்டு லேபர் வார்டுக்குள் சென்றனர். எல்லாரும் வெளியே பதற்றமாக நிற்க ஆத்விக்கு மனமெல்லாம் படபடக்க வியத்து கொட்டியது. வெளியே வந்த செவிலியரிடம் என்னவென்று கேட்க, இப்பதான் வலி அதிகமா வந்திருக்கு, கொஞ்சம் லேட் ஆகும் என்று சொல்லவும் எல்லோரும் அறையின் கதவையே பார்த்து கொண்டு இருக்க ஒரு மணி நேரத்திற்கு பிறகு வெளியே வந்தார் மருத்துவர். அவரிடம் எல்லோரும் என்ன குழந்தை என்று கேட்க ஆத்வி மட்டும் யாழ் எப்படி இருக்கா என்று கேட்கவும் எல்லோரும் ஆத்வியையே பார்த்தனர். அவனை பார்த்து புன்னகைத்த மருத்துவர், she is fine mister Aadhvik, அம்மா குழந்தை ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, ஃபைவ் மினிட்ஸ்ல சைல்ட் டாக்டர் வந்துருவாங்க ஓகே என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல சற்று நேரத்தில் குழந்தையுடன் வெளியே வந்த டாக்டர் குழந்தையோட அப்பா யாரு என்று கேட்கவும் ஆத்வி அருகில் செல்ல ஒரு வெள்ளை துண்டில் குழந்தையை வைத்து ஆத்வியிடம் கொடுத்தவர், உங்களுக்கு பொண்ணு பிறந்திருக்கு என்று சொல்லவும் அந்த சிசுவை கையில் ஏந்திய ஆத்வியின் கண்ணிலிருந்து கண்ணீர் ததும்ப குழந்தையை நெற்றியில் லேசாக முத்தமிட்டான்.
கடவுளை பார்த்ததில்லை இவளது கண்கள் காட்டுதே, பாசத்தின் முன்பு என்று உலகின் அறிவுகள் தோற்குதே, விழியோரம் ஈரம் வந்து கொடை கேட்குதே, ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு, பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. பிறகு பார்வதியிடம் கொடுக்க அதை வாங்கிய பார்வதி சந்தோஷத்தில் அவரும் அழ, பிறகு அனைவரும் குழந்தையை வாங்கி கொஞ்சிவிட்டு மீண்டும் மருத்துவரிடமே கொடுத்து அனுப்பிவிட்டனர். சில மணி நேரத்தில் நார்மல் வார்டிற்கு யாழை மாற்ற அவளை மென்மையாக அணைத்துக் கொண்ட ஆத்வி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியா யாழ் என்று கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா என்று சொல்லி புன்னகைத்தவள் அருகில் அமைதியாக தூங்கி தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை பார்த்ததும், நீ கேட்ட மாதிரியே பொண்ணு பிறந்துருச்சு ஓகேவா என்று சொல்லவும் ம் என்று என்றவன் அவள் நெற்றியில் முத்தமிட்டான். அப்பொழுது அறைக்குள் வந்த பவளம் யாழை பார்த்து புன்னகைத்தவள் குழந்தையை தூக்கி கொஞ்சிவிட்டு சற்று நேரம் பேசிவிட்டு அங்கிருந்து சென்றுவிட விபினும் சித்துவும் வந்தனர். சித்துவுடன் வந்த பெண்ணை பார்த்து இவங்க என்று கேட்க விபின் அவங்க சித்தோட ஃபியான்சி என்று சொல்லவும், வாவ் சித்து சொல்லவே இல்லை என்று யார் சொல்ல சிரித்து கொண்டே ஆத்வியை பார்த்தவன், நீங்க சொன்ன மாதிரி என்னோட பெட்டர் ஆஃப் எனக்கு கிடைச்சிட்டாங்க என்றான். கங்க்ராச்சுலேஷன் சித்து என்று சொல்லி சிரிக்கவும் அனைவரும் குழந்தையை தூக்கி கொஞ்சினர். டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டிற்கு வரவும் அதன் பின்னர் யாழ் ஆத்வியின் நாட்கள் குழந்தையுடன் சந்தோஷமாக நகர்ந்தது. ஜீவன் மற்றும் ஹரியின் புது படத்தின் சக்சஸ் மீட் நிகழ்ச்சி திரையில் ஓடிக்கொண்டிருக்க அதை பார்த்த யாழ் சந்தோஷப்பட்டாள். அதில் பேசிக் கொண்டிருந்த ஹரியிடம், இந்த நேரத்துல நீங்க யாருக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறீங்க என்று தொகுப்பாளர் கேட்க, என்னோட வெல்விஸ்ட் என்னோட வெல்விஷர் ஃப்ரெண்ட் எப்படி வேணா சொல்லலாம், அவங்க மட்டும்தான் என்ன நம்புனது, என் அண்ணி யாழ் லீலா. யாழ் thanks for everything என்று சொல்லவும் ஆத்வி யாழை பார்க்க யாழ் தனது காலரை தூக்கிவிட்டு பெருமிதப்பட்டாள். ஆத்விக்கிற்கு best C E O of this year award கிடைக்க தன் குழந்தை மற்றும் யாழுடன் சென்று பெற்றுக்கொண்டான். அவனது தொழிலும் வளர குடும்பத்தையும் அன்பாக பார்த்து கொண்டான். சில நாட்களுக்கு பிறகு அவசர அவசரமாக அலுவலகத்திலிருந்து கிளம்பிக் கொண்டு இருந்தான் ஆத்வி. டே பாப்பாவை கொஞ்சம் புடி, டைப்பர் மாத்தணும் என்று யாழ் கேட்க, பிளீஸ் யாழ் எனக்கு டைம் ஆயிடுச்சு, நீயே மாத்திக்கோ என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அவனை பார்த்து கொண்டு குழந்தையை வைத்துக் கொண்டு யாழ் நிற்க அவளை பார்த்தவன் தன் கையில் இருந்த லேப்டாப் பேக்கை வைத்துவிட்டு யாழின் அருகில் வந்து குழந்தையோடு கட்டிக்கொண்டான். குழந்தையை கையில் வாங்கியவன் சரி நீ டைப்பரை மாத்து என்று சொல்லவும் சற்று நேரத்தில் டைப்பரை மாத்திவிட்ட யாழ் அவனை பார்த்து லவ் யூடா புருஷா என்று சொல்ல அவள் நெற்றியில் முத்தமிட்டவன் லவ் யூடி பொண்டாட்டி, இப்ப நான் போலாமா என்று கேட்க ம் என்று சொல்லவும் குழந்தைக்கு முத்தமிட்டு பாய்டா செல்லம் என்று சொல்லியவன் பாய்டி என் செல்ல ராட்சசி என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடினான். யாழ்லீலாவும் ஆத்விக்கும் தங்களுடைய குழந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்தனர்.
சுற்றமும் முற்றமும் யாருமின்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசமும் ஏதுமின்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்ந்திடுமே. அழகாய் போய் பூத்திட வேண்டிய வேர்களில் நீர் நீர்த்திடுமே. இன்னோர் ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் சொந்தம் ஒன்று கிடைத்திட நான் வரம் கேட்பேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நாம் வந்த பின்னாலும் நாம் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் வேறு சொல்லும். All is fair in love. சுபம். தொடரும் இல்ல நண்பர்களே, முடிஞ்சிச்சு. டாடா. அக்ரிமெண்ட் கல்யாணமும்
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.